உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த அக்டோபர் மாசம் வந்தாச்சுங்க. இந்த அக்டோபர் மாசத்துல வசந்த காலம் இதுதான். மூன்று விதமான அதிர்ஷ்டங்கள் நம்மளை குபேரனாக்க போகிறது. என்ன? கஷ்டப்படுறேன் சார், காசே இல்லை, தொழில் விருத்தியே அமையலை, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. காரணம் என்னவென்றால், குரு பகவான் கடகத்துல உச்சங்க. குரு வந்தாச்சு, கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றாச்சு. குரு வந்துட்டா என்ன ஆகும்? காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த குரு கடகத்திலிருந்து செவ்வாயை பார்க்கிறார் இந்த அக்டோபர் மாசம். இது ஒரு குருமங்கள யோகம்னு பேரு. குரு கடகத்துல இருக்கிறது குருச்சந்திர யோகம்னு பேரு. அப்ப செவ்வாயை பார்த்தா பணம் கொட்ட போது, நிறைய லேண்ட் வாங்க போறீங்க. எல்லா ராசிக்காரர்களும் நிறைய லேண்ட் வாங்க, வழக்குகள்லாம் முடிவு வரப்போகுது, வண்டி வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து குரு சனியை பார்க்கிறார். நம்ம வக்கர சனின்னு பயந்துட்டு இருந்தோம்ல, அந்த வக்கர சனியை குரு பார்த்து மங்கள சனியா மாத்திட்டார். மிக பிரம்மாண்டமான மூன்று அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. இந்த பதிவை முழுசா பாருங்க. பார்த்தீர்கள் என்றால் குரு பகவானுடைய அருளாலே உங்களுடைய கவலைகள் கண்டிப்பா தீரும். முழுசா பாருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மூன்று அதிர்ஷ்டங்கள் என்ன தரப்போகிறது? அது என்ன மூணு அதிர்ஷ்டம்? ஒரு முதல் அதிர்ஷ்டம் என்னன்னா, இத்தனை நாள் உங்க உயிரை வாங்கிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இதுல பல இடங்கள்ல பல பேர் சொல்லி சொல்லி கேட்டு ஐயையோ வேலை போக போகுதுடா அப்படின்னு நீங்க பயந்துட்டு இருந்தீங்க. இந்த பத்தாம் இடத்து குரு பகவான் என்பது பதவியை பிடுங்கிவிடும். நிறைய பேருக்கு உண்மையிலேயே வேலை கூட போச்சு. அந்த பத்தாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் வேலையை பிடுங்கினவர் இப்ப பதினொன்னாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். அதுவும் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த பதினொன்னாம் இடத்திற்கு வருகின்ற குரு பகவான், உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன பலன்களை தருவார்? லாபங்களை அள்ளித்திருக்கிறார். வெறும் லாபமா மட்டுமே தருவார். இந்த குரு பகவான் பதினொன்னாம் இடத்தில் இருக்கும் பொழுது எந்த தொழிலை செய்தாலும் அந்த தொழிலில் ஒரு லாபத்தை தருவார். பதினொன்றாம் இடத்து குரு பகவான் நண்பர்கள், மாமனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயும் வெற்றிகளை தருகிறார். நல்ல நண்பர்களை கூட சேர்த்துப்பார். நண்பர்களே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மாதா பிதா குரு தெய்வம் வாங்க. இந்த குசேலன் படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவார், மாதா பிதா குரு நல்ல நண்பன் அப்புறமா தான் தெய்வம் அப்படிம்பார். அது எத்தனை பெரிய உண்மை தெரியுமா? பல நட்புகள், பல நண்பர்கள் வந்ததுக்கப்புறம் லைஃபே மாறி இருக்கும். பதினொன்றாம் இடம் என்பது அத்தனை சென்சிட்டிவ் நண்பர்கள். உங்களுக்கு யாரையாவது பிடிக்கலன்னா என்ன பண்ண சொல்லுங்க? நமக்கு யாரையாவது பிடிக்கலன்னா நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆக்கிடணும்.
நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் உருப்பட போகிறான் அப்படிங்கிற மாதிரி இந்த பத்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும்போது நல்ல நண்பர்கள் நமக்கு கிடைப்பாங்க. நல்ல நண்பர்கள் நம்மை வாழ்வை மாற்றக்கூடிய சில பேர்கிட்ட போனாதான் நம்ம லைஃப் நல்லா இருக்கும். சில பேர் கூட இருந்தால் கடைசி வரைக்கும் உருப்பட உருப்படாது. அந்த மாதிரி நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பார்கள். அடுத்ததாக வாழ்க்கை மாற்றக்கூடிய புதிய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் பண்ணும். வேலையில கழுத்துல வச்சிருந்த கத்தி சரியா போகுது. வேலையை விட்டு நீயே போறியா, நாங்களா அனுப்பட்டுமா? மேனேஜ்மெண்ட் கேட்டுட்டே இருந்திருப்பாங்க, ஐயா நாங்களே போறேன்யா அப்படின்னு இந்த மனசு நொந்து போனவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நல்ல நற்செய்தி, இனிமே அந்த மாதிரி நடக்காது. அடுத்ததா இந்த பதினொன்றாம் இடத்து அப்படிங்கிறது லாபம்னு சொன்னேன். ஒரு பொருளை பத்து ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கோம், பன்னெண்டு ரூபா ஆக்க போகிறோம். பன்னெண்டு ரூபா ஆக்க போகிறப்ப மார்க்கெட் அனலைசிஸ் பண்ணி பார்க்குறோம். மார்க்கெட்டில் பன்னெண்டு ரூபாய்க்கு இது போகுமா? பன்னெண்டு ரூபாய்க்கு போகல அப்படின்னா அது அப்போது நமக்கு நஷ்டம். அப்போ பன்னெண்டு ரூபாய்க்கு போச்சுன்னா பெருத்த லாபம். அப்போ அந்த லாபம் வருவதற்கு ஒரு காற்றடிக்கணும். இந்த கருங்காலி மாலை வித்த மாதிரி தான் இந்த கதை. திடீர்னு ஒரு கருங்காலி காத்தடிச்சுது, எல்லாரும் கருங்காலி மாலையாக வாங்கி வாங்கி கருங்காலி மாலை வித்தவனா கோடீஸ்வரன் ஆயிட்டான். அந்த மாதிரி நம்ம நம்ம பிஸ்னஸ்க்குன்னு ஒரு காத்தடிக்குமா? அந்த மாதிரி நேரம் இது உங்கள் பிஸ்னஸ்க்கு காத்தடிக்கிற நேரம். நீங்கள் இப்போ நீங்கள் எதை பண்ணாலும் அது டெவலப் ஆகும். சரியா? பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், உச்சம் பெற்ற குரு பகவான் பதினொன்றாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய தைரியஸ்தானம், மூன்றாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம், மூன்றாம் இடம் என்பது முயற்சி. இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். குரு பார்க்கும் பொழுது முயற்சிகள் அதிகமாகிறது. உங்களுடைய என்ன சொல்றது, பதினொன்றாம் மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய தைரியம் அதிகமாகிறது. சகோதர பாவம் என்பது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கு. சகோதரர்கள் சகோதரர்கள் தரும் ஆதரவு போன்றவையெல்லாம் ஏற்படுகிறது. அடுத்ததாக இந்த குரு பகவான் பார்க்கிற முக்கியமான பார்வையே என்னன்னா ஐந்தாம் இடம். இதுதான் ரெண்டாவது யோகம். இந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது எந்த மாதிரியான பலன்களை தரும் தெரியுமா நண்பர்களே? உங்களுக்கு இதனுடைய பலன்கள் கணக்கடங்காத பலன்கள். காரணம் என்னவென்றால் ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். ஐந்தை புத்திரகாரகன் குருவே பார்க்கும் பொழுது குழந்தை பிராப்தி உண்டாகிறது. ஐவிஎஃப் பண்ணும், ஐஏ பண்ணும், வேற வழியே இல்லைன்னு கைவிட்டவங்கெல்லாம் கூட இந்த குரு பகவான் பார்வையால் நேச்சராகவே குழந்தை ஓகே ஆகிறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் ஏற்படும். அடுத்ததாக இந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறார். இந்த வக்கர சனி ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகிறத கெடுத்துட்டு இருந்தது. சில பேருக்கு கல்யாணமே ஆகாமல் இருந்தது. சில பேருக்கு வந்து வெளிநாட்டு யோகங்கள் தராமல் இருந்தது. எல்லா எக்ஸாமும் பாஸ் பண்ணிட்டேன் குருஜி, ஆனால் கடைசியாக வந்து எனக்கு இது மட்டும் கிடைக்கவே இல்லை. என்னது? ஆ ஃபாரின் போகிறதுக்கான அந்த தகுதி சுற்று மட்டும் நான் பாஸ் பண்ணவே இல்லை, யூகே போகிறதுக்கான இது மட்டும் பாஸ் பண்ணவே இல்லை போன்றவைகள்லாம் அதெல்லாம் சரியாகி உங்களுக்கு ஃபாரின் போகிறதுக்கான அமைப்புகள் எல்லாம் வந்து சேருகிறது. ஏழாம் இடத்திலே இருக்கின்ற வக்கர சனி என்பது என்ன பலன்கள் எல்லாம் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய அனுகிரகத்தாலே சனி வந்து என்ன பண்ணிடுறார் அப்படின்னா, ஒரே சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், அந்த மாதிரி தான் சனி ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பை டெவலப் பண்ணுறார். நீங்களும் இன்னொருத்தருமா சேர்ந்து தொடங்கின தொழில் ஆரம்பிக்கும் போது நல்லா தான் ஆரம்பிச்சது. அவர் வந்து ஸ்லீப்பிங் பார்ட்னர்னாரு, நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னர், நீங்கள் நல்லா போச்சு பிஸ்னஸ். திடீர்னு உங்களுக்குள்ளே வந்த சண்டை, திடீர்னு உங்களுக்குள்ளே வந்த குழப்பம் என்ன ஆயிடுச்சு, எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்ணிடுச்சு. அதெல்லாம் சரி பண்ணிடும். ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானால் வேலை போகிறது காப்பாற்றப்படுது. அதே நேரத்தில் தைரியம் அதிகமாகிறது. அதே நேரத்தில் குழந்தை புத்திர பிராப்தி அதிகமாகிறது. அதே நேரத்தில் ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்த்து புதிய ஒரு திருமண உறவுகள், அதாவது பிரிஞ்சு போனவங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சு சார், எனக்கு போய் கல்யாணம் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். அல்லது நான் வெளிநாடு போவேனா? நிச்சயம் போவீங்க போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்பட போகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பு. இந்த குரு சம்பந்தப்பட்ட இந்த மூன்று யோகங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, மிக முக்கியமான மூன்று யோகங்களாகத்தான் இதை கருத வேண்டும். காரணம் என்னவென்றால், பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பிரவேசம்தான் குரு பகவான் கடகத்திலே பிரவேசமாவது. குறிஞ்சி மலர் எப்படி பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை பூக்குமோ அந்த மாதிரி இந்த குரு பகவான் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை எதுக்கு வராரு? கடகத்துக்கு வராரு. திரும்ப வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். இந்த கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதான் இதுல இருக்க பெரிய சிறப்பு. உச்சம் என்றாலும் ஆட்சி என்றாலும் ஒரு வித்தியாசம் இருக்கு நண்பர்களே. மீனத்திலோ தனுசிலோ குரு பகவான் இருந்து நன்மை செய்வதை விட கடகத்தில் இருந்தால் நூறு மடங்கு செய்வார். இப்போ நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து நான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கேன். இந்த வீட்டில் நான் எடுக்கிறது தான் முடிவு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் தம்பி வினோத் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷத்தின் உச்சத்திற்கு செல்லுகிறேன், உச்சம் பெற்ற குருவாகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்போ பலன்களை வாரி தருவேன். அப்போ உச்சம் என்பதுதான் ரொம்ப முக்கியம், ஆட்சியை விட உச்சம் முக்கியம். இப்போ அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் ரெண்டு மூணு யோகங்களை கொண்டு வர்றார். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல நுட்பமா தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, கடகம்ங்கிறது சந்திரனோட வீடு, அங்க குரு உச்சம் அடைவதே ஒரு யோகம். என்னது? குரு சந்திர யோகம்னு பேரு. அப்ப கலைஞர்களுக்கு, கதையமைப்பாளர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். மனசை மனசை முதல்ல தைரியம் பண்றார். இந்த கடகத்துல குரு உச்சமாகும் போது மனசை தைரியம் பண்றார். அடுத்ததாக இந்த மனோரீதியான பிரச்சனைகளையும் தீர்த்து வேணும். பாதி பேர் இன்னைக்கு டிப்ரெஷன்ல தான் உட்காந்துருக்கான். இந்த டிப்ரெஷன் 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 அது எல்லாத்தையும் சரி, தோல்வி, ஒரு தோல்வி அடைஞ்சா ஃபெட்டப் ஆயிடுறது. இந்த ஃபெட்டப் எல்லாம் இது பண்றதெல்லாம் குரு பகவான் தான். இந்த குரு அடுத்து கடகத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். இந்த காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்னு பேரு. எட்டாம் இடம் வந்து ஆயுள் பாவம். இனி இந்த வருடம் ஃபுல்லா யாருக்குமே இந்த தேவையில்லாத மரணங்கள் எதுவும் ஏற்படாம தடுக்க போறார். குரு பகவான் எட்டை பார்க்கும் பொழுது தாரித்ரியம் இல்லாமல், அதாவது வறுமை இல்லாம பண்ணிடுவார். குரு எட்டை பார்க்கும்போது எல்லாருக்கும் செல்வ வளத்தை அள்ளி கொடுப்பார். குரு தான் நண்பர்களே ஜோதிட சாஸ்திரத்துல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான். அங்க இப்போ செவ்வாய் வந்திருக்கார் அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் விருச்சிகத்துல ஆட்சி பெறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்த்தால் என்ன ஏற்படும்? குரு மங்கள யோகம் ஏற்படும். குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அதே குரு மூன்றாவது ஒன்பதாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கறது வேற விஷயம், ஒன்பதாம் பார்வையாக அடுத்த அதிர்ஷ்டம் என்ன சொல்றேன், சனீஸ்வரன் இப்போ மீனத்துல வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும் சனி வக்கரத்தினால நிறைய கெட்ட பலன்கள், நிறைய நல்ல பலன்கள். அந்த வக்கரம் பெற்ற சனியை இந்த உச்ச குரு பார்த்து விடுவதால் சனி மங்கள சனியாக மாறிவிடுகிறார். எல்லாருக்கும் நிறைய நன்மைகளை தரப்போகிறார். இந்த மூன்று மிக முக்கியமான அதிர்ஷ்டங்களை உள்ளடக்கியதுதான் இந்த பதிவு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து தரேன்.
உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை பத்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தொழில்துறையிலே பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்தார். தொழில்துறையிலே இடமாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்தார். மேலும் இடமாற்றம் செய்யலாம் என்று வெளியில வந்தவர்களுக்கு வேறு வேலை கிடைக்காமல் போய்விட்டது. கிடைக்காத வேலை இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். அக்டோபர் பதினெட்டாம் தேதி வருகின்ற அந்த குரு பேச்சு அதிசார பேச்சின் மூலமாக இதுவரை கிடைக்காத வேலை இனிமேல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இதுவரை உங்கள் ராசிக்கு சனியுடைய பார்வை திருஷ்டி மிக அதிகமாக இருந்தது. நீங்கள் எந்த காரியத்தையும் ஒரு காரியம் நடப்பதற்கு முன்பாக வெளியே சொல்லியிருந்தால் அந்த காரியங்கள் நடக்காமல் போயிருக்கும். ஆனால் இனிமேல் இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் என்று எதிர்பார்க்கலாம். விரைவில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த சனி பகவானுக்கு குருடைய பார்வை முழுமையாக கிடைக்கிறது. அதன் மூலமாக இதுவரை இந்த திருஷ்டியிலிருந்து விலகி இனிமேல் நல்ல பரிகாரம் கிடைத்து சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த அதிசார குரு பயிற்சியின் மூலமாக லாபஸ்தானத்தில் குருபகவான் வருது. நீங்கள் எந்த தொழில் செய்வதாக இருந்தாலும் அந்த லாபம் நல்ல லாபம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த லாபம் எவ்வளவு வந்தாலும் அதை வைத்து நீங்கள் சுப செலவுகளை செய்யலாம். அந்த லாபம் இவ்வளவு வருகிறது அவ்வளவு வருகிறது என்று நீங்கள் வெளியிலே சொன்னால் சனியுடைய பார்வை சிறிது லாபத்தை குறைத்துவிடும். அது வெளியில் சொல்லாமல் நீங்கள் இருங்கள், நல்ல லாபத்தை அடையுங்கள், சந்தோஷத்தை அடையுங்கள், நன்மைகளை பெற முடியும்.
மேலும் வருகின்ற லாபத்தை வைத்து வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகள் செய்யலாம். குழந்தைகளுடைய கல்விக்கு ஏற்பாடுகள் செய்யலாம். சகோதர வழியில் இருப்பவர்களுக்கு சகோதரர்களுக்கு உதவிகள் செய்யலாம். சகோதர உதவியின் மூலமாக அவர்களுடைய அனுகூலம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மேலும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக குருவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே தைரியமாக காரியங்களை செய்வீர்கள், அதில் நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இதுவரை ஆரோக்கிய குறையும் அடைந்த குழந்தைகளுக்கும் இனி நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறார். இதுவரை ஏழாம் இடத்தில் சனி இருந்து நிறைய சிரமங்களை கொடுத்தார். அதாவது திருமண தடை ஏற்பட்டு கொண்டிருந்தது. இனிமேல் திருமண தடைகள் நீங்கும். மேலும் ஏழாம் இடத்துல சனி இருப்பதனால் உங்களுக்கோ உங்கள் மனைவிக்கோ மூட்டு வலி, கை வலி, கால் வலி, முதுகு வலி போன்றவை இருந்து கொண்டே இருந்தது. அதற்குரிய மருத்துவம் இனிமேல் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள். ஆறாம் இடத்துல சனி பகவான் ராகு பகவான் இருப்பதனால் பழைய பாக்கிகள் வசூலாகும். வசூலான பணத்தை வைத்து அதை நீங்கள் மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. மேலும் மற்றவர்களுக்கு அந்த பணத்தை, வசூலான பணத்தை வைத்து கடனாக கொடுக்கக்கூடாது. அவ்வாறு கடனாக தற்சமயம் கொடுத்தால் திரும்பி வருவதில் மிகுந்த காலதாமதமாகும். ஆக மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கப்பட வேண்டும். உங்களுக்கு கடன் இருந்தால் கடன் அடைப்பதற்கு வருகின்ற பணத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். லாபஸ்தானத்தில் குருபகவான் இருப்பது தொழில்துறையிலே புதிய முயற்சிகளை செய்யலாம். அதன் மூலமாக நல்ல லாபத்தை அடைவீர்கள். சனி பகவானுக்கு ஏழாம் இடம் இந்த சனி பகவானுக்கு குருடைய பார்வை இருக்கிறது. ஆக கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் இனிமேல் நீங்கி நல்ல அந்யோன்யத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு சனியுடைய பார்வை திருஷ்டி ஏற்படுத்தி கொடுக்கால் கொடுத்தாலும் குருடைய பார்வை ஓரளவு திருஷ்டியை குறைக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். நான்காம் இடத்தை சனி பார்வையிடுகிறார். நான்காம் இடத்தை சனி பார்வையிடுவதனால் தாய்க்கு, உங்களுடைய தாய்க்கு சிறு சிறு உடல் வலிகள் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் சரியான மருத்துவம் செய்தால் அந்த உடல் வலிகள் பிரச்சனைகள் தாய்க்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். அது முக்கியமாக மற்றவர்களுடன் கலந்து ஆலோசித்து நீங்கள் பரீட்சை எழுதினால் கடைசி நேரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். ஆகவே யாரிடமும் பேசாமல் நீங்களாக நன்றாக ஊர்ந்து கவனித்து படியுங்கள். நீங்களாக ஊர்த்து கவனித்து படித்த விஷயங்களை உங்கள் மனத்திற்குள்ளே வைத்துக்கொண்டு பரீட்சைக்கு செல்லுங்கள். நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். இந்த பரீட்சை சமயத்தில் மற்றவர்களுடன் கலந்து ஆலோசிப்பதை தவிர்ப்பது நல்லது. மேலும் இன்டர்வியூக்கு சென்றவர்கள் இனிமேல் நல்ல இன்டர்வியூல வெற்றியை பெறுவீர்கள்.
இந்த நாற்பத்தி எட்டு நாளிலே, அதாவது வரக்கூடிய அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் வேலை கிடைக்காதவர்களுக்கு நிச்சயமாக வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பும் கூடுகிறது. அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். குலதெய்வ அருள் இனிமேல் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதுவரை குலதெய்வம் கோயிலுக்கு செல்லாதவர்கள் இந்த நாற்பத்தெட்டு நாளில் ஒரு முறையாவது குலதெய்வம் கோயிலுக்கு சென்றுவிட்டு வாருங்கள். அப்பொழுதுதான் வெற்றி கிடைக்கும். பொதுவாக குலதெய்வம் கோயிலுக்கு செல்வது மிக மிக அவசியமானது. நிறைய பேர் பங்காளிகளில் யாராவது ஒருத்தர் செய்து போனால் ஒரு வருஷம் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லக்கூடாது என்று நினைக்கிறார்கள். சாஸ்திரம் அப்படி செல்ல சொல்லவில்லை. குலதெய்வம் என்பது நம்முடைய தந்தைக்கு சமமானவர். ஆகவே தந்தையை நமக்கு ஒரு தீட்டு வந்தால் தந்தையை ஒரு மா வருடம் பார்க்க மாட்டேன் என்று எப்படி சொல்லக்கூடாதோ அதே போலவே தீட்டு என்பது பத்து நாள் மட்டும்தான். அதன் பிறகு உறவினர்களுக்கு, அதாவது பங்காளிகளுக்கு தீட்டு கிடையாது. ஆகவே ஒரு திதி முடிந்த பிறகு, ஒரு மாத திதி முடிந்த பிறகு கண்டிப்பாக பங்காளிகள் அனைவரும் குலதெய்வ கோயில்களுக்கு சென்றுவிட்டு வரலாம். தேவையற்ற குழப்பம் இருக்கக்கூடாது. இந்த குலதெய்வ வழிபாடு பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுவதற்கும் நான் ஆயத்தமாக இருக்கிறேன். அடுத்து இந்த கன்னிராசி பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக, உங்கள் ராசிக்கு சனியுடைய பார்வை இருப்பது மட்டுமே சிறு பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு பரிகாரமாக ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். மேலும் ஒரு ஏழைக்கு, அதாவது மிகவும் கஷ்டப்படுகின்ற ஒரு ஏழைக்கு ஒரு முறை வஸ்திரதானம் செய்துவிட்டு வாருங்கள். அதன் மூலமாக பல விதத்திலும் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள். ஒரு முறை ஐயப்பன் கோயிலுக்கு செல்கின்ற கன்னி சாமியார்களுக்கு கருப்பு வஸ்திரம் வாங்கி கொடுங்கள். அதன் மூலமாகவும் திருஷ்டி அனைத்தும் களைந்து இந்த கன்னிராசி பிறந்தவர்கள் சகலத்திலும் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. பொதுவாக குரு பகவான் தெய்வத்திற்கு சமமானவர். அதாவது மாதா பிதா குரு தெய்வம் என்று கூறுவார்கள். மாதா பிதாவுக்கு அடுத்தபடி குருதான் நமக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியவர். ஆக ஒவ்வொரு குரு பெயர்ச்சியும் நமக்கு நன்மைகளையோ தீமைகளையோ அந்தந்த ராசிக்கு ஏற்றபடி கொடுப்பார். ஆனால் பிரார்த்தனைகள் நிச்சயமாக வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பிரார்த்தனைகள் என்னென்ன செய்யலாம் என்று ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன். மேலும் குரு பகவானுக்கு நான்கு ஸ்தலங்கள் மிக முக்கியமானவை. புத்திர பாக்கியத்திற்காக செல்ல வேண்டிய குருஸ்தலம் குருவாயூரப்பன் கோயில், கிருஷ்ண பகவானுடைய கோயில் குருவாயூரப்பன் கோயில். அடுத்தது படிப்புக்காக, நல்லாக படிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் செய்ய செல்ல வேண்டிய கோயில் ஆலங்குடியில இருக்கின்ற குருபகவான் கோயில். அடுத்து திருமணத்திற்காக நாம் செல்ல வேண்டிய குருபகவானுடைய கோயில் என்று பார்த்தால் தஞ்சாவூருக்கு அருகிலே திட்டை என்ற ஊர் இருக்கிறது. அங்கே குருபகவானுக்கு தனி சன்னதி இருக்கிறது. அது திருமணத்திற்கான ஏற்பாட்டை தருகின்ற அந்த குருபகவான் கோயில். அடுத்து தொழில்துறையில வெற்றி பெறுவதற்காக, தொழில்துறையில எத்தனையோ கோர்ட்டு விஷயங்கள் இருந்தாலும் அதற்கு வெற்றி பெறுவதற்காக நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் திருச்செந்தூர் முருகன் கோயில். ஆக இந்த நான்கு கோயில்கள் உங்களுக்கு குருபகவானுக்கு அபிமான ஸ்தலங்களாக இருக்கிறது. மேலும் குருபகவானுடைய அபிமான ஸ்தலங்களில் ஒன்று உங்களுடைய குலதெய்வம். எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த குலதெய்வத்தை வணங்கினாலும் தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்து குருவாக போற்றப்படுபவர் யார் என்றால் ஆசிரியர். உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர், தொழில் சொல்லிக் கொடுத்த ஆசிரியரோ அல்லது உங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்த ஆசிரியரோ யாராவது ஒருவருக்கு, அல்லது வயதாகி அவர்கள் எல்லாரும் இறந்திருந்தால் ஏதாவது ஒரு ஆசிரியருக்கு வியாழக்கிழமை என்று வஸ்திரதானம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரங்களின் மூலமாக குருவுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். பொதுவாக தனத்திற்கு காரகன் குரு, நல்ல வருமானத்திற்கு காரகன் குரு, தெய்வ அருளுக்கு காரகன் குரு. ஆகவே இந்த அருளெல்லாம் பெறுவதற்காக குருவை வணங்குவோம், போற்றுவோம். அதன் மூலமாக எல்லா நன்மைகளையும் பெறுவோம்.
kanni rasi இயற்கையிலேயே ரொம்ப பாசமா இருக்கவங்க, பாசம் கொடுத்தா உயிரையே கொடுக்குறவங்க, ரொம்ப அழகானவங்க, ரொம்ப ஆர்ட்ல வந்து ரொம்ப கலைகள், ரொம்ப கலை நயம் முக்கியவங்க, கலையை ரொம்ப நேசிக்கிறவங்க kanni rasi. ஸோ அவங்களுக்கு இந்த அறுபத்தி ரெண்டு நாள் குரு அதிசார பயிற்சி எப்படி மேஜிக்கா இருக்க போகுதுன்றதை பார்ப்போம். ஏற்கனவே சனி பகவான் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறதுனால ஒரு மூணு நாலு மாசமாவே ரொம்ப டஃப்பா இருக்கும். இல்ல சில பேருக்கு அதுக்கு முன்னாடியில இருந்தே ரொம்ப ரொம்ப டஃப்பா இருக்கும். சரி, நீங்க எடுக்க முயற்சி உங்களுக்கு தனஸ்தானமும் கட் ஆயிட்டே இருக்கும். ஏன்னா சூரியன் செவ்வாய் எல்லாருமே அங்க சேர்ந்துருக்காங்க, புதன் கூட இருக்காரு. அதனால மனக்குழப்பங்களும் வரும். எடுக்கிற முயற்சிகள், பேசுற விஷயங்கள் எல்லாமே கட் ஆயிட்டே வரும். இப்ப நல்ல விஷயம் என்னன்னா, குரு பகவான் வந்து ஐந்தாம் பார்வையை உங்களுடைய மூணாவது வீட்டை பாக்குறாரு, விருச்சிக ராசியை பாக்குறாரு. சரி, இப்ப இது பாக்குறதுனால என்ன வரும்? ஆஹ் ஒண்ணு, உங்களுடைய முயற்சிகள் ஜாஸ்தியாக அதிகமான வாய்ப்பு இருக்கு. நீங்க இவ்வளவு நாளா ரொம்ப தொ துவண்டிருப்பீங்க, என்னடா எதை தொட்டாலும் விளங்கலையேன்ட்டு. இப்ப நீங்க மு எடுக்கிற முயற்சிகள் வந்து உங்களுக்கு நிறைய கை கொடுக்கும். விஷயம் நல்ல விஷயம் என்னன்னா, ஆஹ் நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம்லாம் எப்படின்னா, சூரியன்ல இருந்து செவ்வாய் பிரிஞ்சு தன்னுடைய சொந்த வீடு விருச்சிக ராசி உள்ளே வர்றாரு. ஸோ இது வரைக்கும் இருந்த தடங்கள் எல்லாமே இப்ப ரெடியூஸ் ஆகும். தடங்கள் ஃபுல்லா ரெடியூஸ் ஆகும். ஒண்ணு. இன்னொன்னு, செவ்வாய் சொந்த வீட்டுல இருக்கிறதுனால அந்த செவ்வாயை பார்க்கும்போது அதுவும் மங்க ரொம்ப மங்களகாரகனா ஆகும். அதனால செவ்வாய் சம்பந்தமா என்னென்ன பிரச்சனை, முயற்சிக்கும் செவ்வாய் தாங்க. ஸோ மூணாவது வீட்லயே சொந்த வீட்லயே செவ்வாய் இருந்தா நீங்க எடுக்கிற முயற்சிகள் வந்து உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். முக்கியமா உங்களோட இளைய சகோதரர்கள், உங்க ஆபீஸ்ல ஜூனியர்ஸ் யாருன்னா இருந்தா, தம்பி தங்கச்சிங்க, இவங்க உங்களுக்கு நிறைய விதத்துல சப்போர்ட் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இதுல இருந்து அப்படியே உங்களுடைய ஐந்தாம் வீடு மகரம். மகரத்தையும் குரு பகவான் ஏழாம் பார்வையை பார்க்கிறார். இப்ப என்ன ஆகும்? ஆஹ் உங்களோட ஐந்தாம் இடம் உங்க ஃபேமிலி லைஃப், உங்களுடைய பசங்க, திருமணம் ஆனவங்க அவங்க பசங்களோட இணக்கமான சூழ்நிலைகள் வரத்துக்கு வந்து ரொம்ப அதிகமா நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரி, ஓகே. அது வந்து சனி பகவான். அங்க சனி பகவான் இருக்கிறதுனால நிறைய தடங்கள் எல்லாமே வந்துட்டு இருந்திருக்கும். இப்ப குரு பகவான் பார்க்கறதுனால அது கொஞ்சம் சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சு அதிகமான நல்லா இருக்கிற சூழ்நிலைகள் ரொம்ப ஜாஸ்தியா வர அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து கன்னி ப கன்னிராசி யார் யாரெல்லாம் நீங்க ஆஹ் திருமணத்துக்கு மாப்பிள்ளை பொண்ணு தேடுறீங்களோ, இல்ல அலையன்ஸ் முடிஞ்சிடுச்சு டேட் ஃபிக்ஸ் பண்ண நினைக்கிறீங்களோ, அங்க வந்து சனி பகவான் இருக்கார். ரொம்ப ஸ்ட்ராங்கா அங்கதான் உச்சத்துல இருக்கிறதுனால நிறைய தடங்கல்கள் உங்களுக்கு வந்துட்டே இருந்திருக்கும். ஒரு ஒரு நாலஞ்சு மாசமாவே ரொம்ப ஹெவியா இருந்திருக்கும் தடங்கள். இப்ப நீங்க வந்து குரு பகவான் அந்த வீட்டை பாக்குறதுனால இந்த வக்ரமா இருக்கிற சனி பகவான் வந்து கொஞ்சம் தணிஞ்சு உங்களுக்கு அதிகமா நிறைய ஆஹ் நல்லது நடக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அது கூடவே உங்களுக்கு வந்து பதினோராவது வீட்லயும் இப்ப குரு பகவான் இருக்கார். ஸோ நீங்க வந்து எங்கன்னா வெளியெல்லாம் பணம் போட்டிருந்தீங்க, எனக்கு இது இதுல வந்து எனக்கு ப்ராஃபிட் வரணும்னு ஒரு சீட்டு கட்டியிருந்தேன், ப்ராஃபிட் வரணும்னு ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டிருந்தேன், இந்த தீபாவளிக்கு எடுக்கலாம் நகை சீட்டு போட்டிருந்தேன், எது எதெல்லாம் பணம் போட்டு வச்சிருந்தீங்களோ, இல்லை ஏதோ உழைப்போ பணமோ ஏதோ ஒரு விதத்துல நீங்க போட்டு வச்சிருந்தீங்கன்னா இப்ப நீங்க அதை எடுக்கிறதுக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். இந்த அறுபத்தி ரெண்டு நாள்ல, முக்கியமா அந்த முதல் முப்பது நாள்ல ஒரு மேஜிக் டேஸ் மாதிரி, இந்த முப்பது நாள்ல நீங்க வெளியே எவ்வளவு எடுக்கிறீங்களோ எடுக்க பாருங்க, அது வந்து உங்களுக்கு அவ்வளவு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க எங்க போனாலும் ஒரு ஒரு எல்லோ கலர் ட்ரெஸ் நீங்க போட்டுக்கோங்க. அது வந்து எல்லோ கலர் இல்ல ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் நீங்க போட போட உங்களுக்கு வந்து அது ஒரு பயங்கர ராசியா இருக்கும். சரிங்களா? இன்னொன்னு, நீங்க வந்து நிலம் ராசி. ஸோ நிலம் ராசின்னு இருக்கவங்க வந்து எப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த பாதங்கள் வந்து நீங்க மண்ணுல படணும். நீங்க கன்னிராசிக்கு பாதங்கள் மண்ணுல பட பட நீங்க நடக்க நடக்க அந்த பூமியில இருக்க எனர்ஜி வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமா ஏறும். ஒன்னும் புதன் இப்போ உங்களுக்கு வந்து குரு வந்து தடங்கள் கொடுக்குற செவ்வாயையும் அப்படியே சைலண்ட் சாந்தப்படுத்திட்டு இருக்காரு, தடங்கள் கொடுக்குற சூரியனை சாந்தப்படுத்திட்டு இருக்காரு, சனி பகவானை சாந்தப்படுத்திட்டு இருக்காரு. இப்ப நம்மளுக்கு வேற என்ன பிரச்சனை? வேற எதுவுமே இல்லை. தடங்கள் எல்லாமே ரிமூவ் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து அடுத்த அறுபத்தி ரெண்டு நாளைக்கு உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கிறதுக்கே உங்களுக்கு ஏகப்பட்ட வழிவகைகள் வந்துட்டு இருக்கு. சரி, நீங்க இப்ப தெய்வங்கள் வழிபடணும்னா எந்த மாதிரி தெய்வங்கள் வழிபடணும்? நீங்க சத்யநாராயணா, சத்யநாராயணாவை வழிபட வழிபட ரொம்ப ரொம்ப நல்லது. லட்சுமி நரசிம்மர் இவரையும் தாராளமா வழிபடலாம். முடிஞ்ச அளவுக்கு புதன்கிழமை போயிட்டு நீங்க வந்து ஒரு சக்கரை பொங்கலோ இல்லை யாராவது ஏழைங்களுக்கு அன்னதானமோ நீங்க செஞ்சு வர செய்து வர உங்களுக்கு நிறைய நல்லது. மேலும் இந்த குரு நம்ம வந்து இந்த குரு அதிசார பயிற்சியில என்னென்ன நடக்கும்ன்றது நம்ம பார்த்தோம். சரி, இதை இது ஒன்று என்ன என்னதான் நடக்குதுன்னா, இப்போ குருன்றது ஒரு கிரகம், சரிங்களா? சாமி கிரகம். இப்போ நம்ம என்னெல்லாம் நம்பிக்கையாக சொல்கிறோம், இது நம்பிக்கை மட்டும் இல்லை, இது வந்து அறிவியல். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த கிரகமே அப்படிதான் மூவ் ஆகிட்டு ஒரு வட்டப்பாதையில் போயிட்டுருக்கு. அது சில டைம் முன்ன பின்ன போகும். அதை கணிச்சு தான் நம்ம ஜோதிட பலனாக சொல்கிறோம். இந்த அறுபத்தி ரெண்டு நாளைக்கு இது கொஞ்சம் முன்னாடி வருது. அது முன்னாடி வ சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகுறதுனால ஒரு மிதுன ராசியிலேருந்து ஒரு கடக ராசிக்கு மூவ் ஆகுது. அது மூவ் ஆகுறதுனால மற்ற ராசிக்கெல்லாம் எந்த மாதிரி தாக்கத்தை வரும், அந்த தாக்கத்தால் அந்தந்த ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு சொல்கிறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஸோ இந்த அறுபத்தி ரெண்டு நாள்ன்றது ஒரு மேஜிக் மாதிரி. நிறைய கஷ்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு மேஜிக் தருது. என்னன்னா மற்ற கிரகங்களை விட குருவுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, குருன்றது முழு சுப கிரகம் சொல்லுவாங்க, லைக் பியூரஸ்ட் கிரகம், சரிங்களா? பிரகஸ்பதினு சொல்லுவாங்க. இவர் தான் தேவர்களுக்கெல்லாம் குருவும் இவர் தான் சொல்லுவோம். சரி, இது வந்து பக்தி, தேவர்களுக்கு குரு, பிரகஸ்பதி, இதெல்லாம் பக்தி. சயின்ஸாவும் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர். இது வந்து இது இருக்கிற பிளானட்டுங்கள்லேயே சூரியனுக்கு அப்புறம் இது வந்து இதுதான் பெரிய பிளானட்னு சொல்லுவாங்க. இந்த பிளானட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்க உங்களுடைய எந்தெந்த வீட்டெல்லாம் அவர் பார்க்குறாரோ அதெல்லாம் பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு பணம் வரலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு எந்த அந்த தனஸ்தான வீட்டை பார்க்குறாருன்னா பணம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். கல்யாணம் நடக்கலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் அந்த கிர அந்த உங்களோட ஏழாம் வீட்டை பார்க்கும்போது கல்யாணம் கை கூட ஆரம்பிச்சிடும். தொழிலில் எனக்கு வேலையில் ஒரே கஷ்டமாக இருக்குது, அங்கங்கே லே ஆஃப் போயிட்டுருக்கு, வேலை இருக்குமா இல்லையான்லாம் எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். ஆனால் இப்போ உங்களுடைய பத்தாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடெல்லாம் பார்க்கும்போது உங்கள் வேலை, தொழில் இது எல்லாமே அமையும். குருன்றது ஃபுல் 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 சுபகிரகம். ஸோ அந்தந்த வீடு நம்ம கிளியராக சொல்லிட்டேன், இந்த உங்கள் ராசிக்கு எந்தெந்த வீட்டை பார்க்குதுன்னு, அதை இப்போ எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்குதோ அது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து நல்லா டெவலப் ஆகும், சூப்பராக ஒர்க் ஆகும். ஆனால் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு அப்படின்னா அப்படி இல்லை. குருவுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. என்ன சொன்னேன், எதை அவர் பார்க்குறாரோ அதை வந்து பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு சில நோய்கள் இருக்குது, அந்த நோயில் இருக்கிற வீட்டை பார்க்குற, இப்போ ஆறாம் வீடுல உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது, அந்த வீட்டை பார்க்குறாருன்னா அந்த நோயை அவர் பெருசாக்கவும் வாய்ப்பு இருக்குது. எந்த கிரகமுமே முழுசாக கெட்டதும் இல்லை, எந்த கிரகமே முழுசாக நல்லதும் இல்லை. குரு வந்து மற்ற கிரகத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்ல கிரகம், ஆனால் அவர் சிலதை பார்த்தாருன்னா பெருசாக்கிடுவார். ஸோ ஏதாவது சின்ன நோய்கள் வருது, ஏதாவது சின்ன உடம்பு முடியலன்னாலும் ஏன்னா குரு பார்க்குறாரு அதனால எல்லாமே சரியாயிடும்னு தயவு செஞ்சு உக்காந்துடாதீங்க. போயிட்டு டாக்டரை பாருங்கள், அது உங்களுக்கு சரியாகும்.
இப்போ இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன், இது எல்லாமே நடக்கும். ஆனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு இன்னும் நிறைய விஷயம் தெரியணும், எனக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் என் ஜாதகப்படி எனக்கு நிறைய விஷயம் தெரியணும், என் பிஸ்னஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியணும், என் கல்யாணத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னா கீழே இருக்க என்னோட நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தனிநபர் ஆலோசனை எடுத்து உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக தரேன். நன்றி, வாழ்க வளமுடன்.